N M M S ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று தேர்வில் கேட்கப்பட்ட சமூக அறிவியல், அதில் இருக்கக்கூடிய அந்த மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது T N P S C group four, group two, group ஒன்னுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் இந்த மல்டிபிள் சாய்ஸ் ஒரு முறை பார்த்துக்கோங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நூற்றி நாற்பத்தி ஆறு கல்வி நிலையங்களை பராமரிப்பதற்காக கொடையாக வழங்கப்பட்ட நிலங்கள், அதுக்கு பேர் வந்து சால போகம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சாலை அப்படின்னா சாலை, கல்வி சாலை, அதான். நூற்றி நாற்பத்தி ஏழு குதுப்பினாருக்கு அடிக்கல் நாட்டியவர் யார்? குதுப்பினாருக்கு அடிக்கல் நாட்டியவர் குத்புதீன் ஐபக். அது கட்டி முடிச்சவர் வேற, அடிக்கல் நாட்டினவர் வேற, கட்டி முடிச்சவர் வேற, அது நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. குதுப்பினாருக்கு அடிக்கல் நாட்டியவர் குத்புதீன் ஐபக். நூற்றி நாற்பத்தி ஒன்பது பைஜக் என்பது கபீரனுடைய கவிதைகளுடைய தொகுப்புக்கு பேர் பைஜக் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கபீர் கவிதைகளின் தொகுப்பு பைஜக். நூற்றி ஐம்பது கீழ்காண்பவைகளில் ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி நாலில் சிவாஜியுடன் தொடர்புடைய நிகழ்வு எது? பாருங்க, முகலாயரின் முக்கிய துறைமுக நகரான சூரத்தை சூறையாடினார். தமது படைகளை அனுப்பி சூரத்தை சூறையாடினார். அதான் வந்து ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி நாலில் சிவாஜியுடன் தொடர்புடைய நிகழ்வு. மீதி எல்லாமே சிவாஜியோட தொடர்புடைய நிகழ்வு தான். அது இந்த வருஷம் இந்த ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி நாலில் நடந்தது, சூரத்தை சூறையாடினது. நூற்றி ஐம்பத்தி ஒன்று காஞ்சிபுரத்தில் உள்ள வைகுண்ட பெருமாள் கோயிலை கட்டிய மன்னன் இரண்டாம் நந்திவர்மன். வைகுண்ட பெருமாள் கோயிலை கட்டினவர் இரண்டாம் நந்திவர்மன். நூற்றி ஐம்பத்தி ரெண்டு பிக நிதயா என்பது பௌத்த சமய நூல். பிக நிதயா அப்படின்றது பௌத்த சமய நூல். நூற்றி ஐம்பத்தி மூணு முதல் பௌத்த உரை ஆசிரியர் வந்து புத்த கோசா. முதல் பௌத்த உரையாசிரியர் புத்த கோசா. நூற்றி ஐம்பத்தி நாலு கீழ்கண்டவற்றுள் எது புத்த கல்வி மையம் அல்ல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நாலந்தா, தட்சசீலம், விக்ரமசீலம் எல்லாமே புத்த கல்வி மையம் தான். பனாரஸ் வந்து புத்த கல்வி மையம் அல்ல. நூற்றி ஐம்பத்தி அஞ்சு சிவாஜி கைப்பற்றிய கோட்டைகளின் சரியான வரிசை. ஃபஸ்ட்டு கோண்டுவானா, அப்புறம் தோர்னா, அப்புறம் ரெய்கார். அந்த கோட்டைகளை அப்படியே லைனாக கைப்பற்றிட்டு வராரு. இது சிவாஜி கைப்பற்றிய கோட்டைகளுடைய சரியான வரிசை. நூற்றி ஐம்பத்தி ஆறு எந்த போரின் முடிவில் ராபர்ட் கிளைவ் இரட்டை ஆட்சி முறையை கொண்டு வந்தார்? பக்சார் போர். பக்சார் போர் முடிவில் ராபர்ட் கிளைவ் பார்த்தீங்கன்னா இரட்டை ஆட்சி முறையை கொண்டு வந்தார். எல்லாமே செவன்த் புக்கில் இருக்குது, ஒரு சிலது எயித்து புக்கில் இருக்குது. தேவைப்படுறவங்க செவன்த் எயித்து புக்கை கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க பார்த்து. நூற்றி ஐம்பத்தி ஏழு பேஷ்வா இரண்டாம் பாஜிராவ் எந்த உடன்படிக்கையின்படி வெல்லஸ்லியின் துணைப்படை திட்டத்தை ஏற்றுக்கொண்டார்? பஸ்ஸின் உடன்படிக்கை. அது பிரகாரம் பேஷ்வா இரண்டாம் பாஜிராவ் பார்த்தீங்கன்னா அந்த வெல்லஸ்லியினுடைய துணைப்படை திட்டத்தை ஏற்றுக்கிட்டார், பஸ்ஸின் உடன்படிக்கை. நூற்றி ஐம்பத்தி எட்டு டேஸ் போட்டித் தேர்வு மூலம் அரசு ஊழியர் நியமனம் என்ற கருத்தை முதன் முதலில் அறிமுகப்படுத்தியது ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி மூணு பட்டய சட்டம். பார்த்தீங்கன்னா போட்டித் தேர்வு மூலம் அரசு ஊழியர் நியமனம் அப்படின்ற அந்த கருத்து முதன் முதல்ல அறிமுகப்படுத்திச்சு ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி மூணு பட்டய சட்டம். நூற்றி அறுபத்தி ஒன்று பன்னாட்டு தாய்மொழி தினம் கொண்டாடப்படுவது பிப்ரவரி இருபத்தி ஒன்று பன்னாட்டு தாய்மொழி தினம். நூற்றி அறுபத்தி ரெண்டு தமிழகத்தில் கஞ்சமலையில் கிடைக்கும் தாது இரும்பு தாது. தமிழகத்தில் கஞ்சமலையில் இரும்பு தாது கிடைக்குது. நூற்றி அறுபத்தி மூணு பொருந்தாத ஒன்றை தேர்ந்தெடுக்கவும். கும்பக்கரை, கிளியூர், ஆகாய கங்கை, வேட்டங்குடி. இது என்னென்னா இது மூணும் வந்து நீர்வீழ்ச்சி. வேட்டங்குடின்றது சரணாலயம், பறவைகள் சரணாலயம். அதனால் இது ஒன்றும் பொருந்தலை. நூற்றி அறுபத்தி நாலு பொறுத்துக.
எது எது எந்தெந்த மாநிலத்தில் இருக்குதுன்னு சொல்லி கேட்டுருக்காங்க. மகாராஷ்டிராவில் பார்த்தீங்கன்னா தர்கார்லி கடற்கரை இருக்குது. மகாராஷ்டிரா தர்கார்லி கடற்கரை இருக்குது. கர்நாடகாவில் ஓம் கடற்கரை, ஓம் கடற்கரை வந்து பார்த்தீங்கன்னாக்க கர்நாடகாவில் இருக்குது. அடுத்தது கோவாவில் அகுதா கடற்கரை, கோவா கோவாவில் அகுதா கடற்கரை. கேரளா கேரளாவில் பார்த்தீங்கன்னா மராரி கடற்கரை கேரளாவில் இருக்குது. நூற்றி அறுபத்தி ஆறு மெக்சிகோ நாட்டில் சியாரர் மாட்ரே என்று அழைக்கப்படும் இளம் மடிப்பு மலை ராக்கி மலைகள். ராக்கி மலை வந்து மெக்சிகோ நாட்டில் இருக்கக்கூடிய சியாரர் மாட்ரே அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய இளம் மடிப்பு மலை அது. ஃபோல்டட் மவுண்டைன் ராக்கி மலை. நூற்றி அறுபத்தி ஏழு கிராண்ட் பேங்க் டேஸுடன் தொடர்புடையது. மீன்பிடித்தளம். கிராண்ட் பேங்க் அப்படின்றது ஒரு மீன்பிடித்தளம். நூற்றி அறுபத்தி எட்டு மத்திய தரைக்கடலின் கலங்கரை விளக்கம் என அழைக்கப்படுவது ஸ்ட்ராம்போலி. ஸ்ட்ராம்போலின்றது மத்திய தரைக்கடலினுடைய கலங்கரை விளக்கமாக அழைக்கப்படுகிறார்கள். நூற்றி அறுபத்தி ஒன்பது சுவாலி கலாச்சாரம் டேஸ் மற்றும் டேஸ் மக்களின் இணைவால் உருவான கலவையாகும். அரேபிய மற்றும் ஆப்பிரிக்க மக்களினுடைய இணைவால் உருவானது தான் இந்த சுவாலி கலாச்சாரம். அரேபியா, ஆப்பிரிக்கா. நூற்றி எழுபது ஆப்பிரிக்காவில் உள்ள மிகப்பெரிய நன்னீர் ஏரி விக்டோரியா ஏரி. விக்டோரியா ஏரி ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய நன்னீர் ஏரி. நூற்றி எழுபத்தி ஒன்று ஆஸ்திரேலியாவில் ஆல்ப்ஸ் மலைத்தொடரில் இருந்து இந்திய பெருங்கடல் வரை பாயும் நதி முர்ரே. முர்ரே ரொம்ப முக்கியமானது. ஆஸ்திரேலியாவில் ஆல்ப்ஸ் மலைத்தொடரிலிருந்து இந்திய பெருங்கடல் வரை பாயும் நதி முர்ரே. நூற்றி எழுபத்தி ரெண்டு ஜிலுடு அணை அமைந்துள்ள இடம் சீனா. சீனாவில் ஜிலுடு அணை அமைஞ்சிருக்குது. நூற்றி எழுபத்தி மூணு இந்தியாவில் பெட்ரோலியம் உற்பத்தி செய்யும் முதன்மை நகரம் திக்பாய். திக்பாயில் இந்தியாவில் பெட்ரோலியம் உற்ப அதிகமாக உற்பத்தி செய்கிறாங்க திக்பாய். நூற்றி எழுபத்தி நாலு முதலமைச்சராக விரும்பும் ஒருவர் டேஸ் வயது பூர்த்தி அடைந்திருக்க வேண்டும். ஸோ இருபத்தைந்து வயது பூர்த்தி அடைஞ்சிருக்கிற யாருமே என்னாலும் இந்திய குடிமகனாக இருந்தால் அவங்க சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடலாம், அவங்க முதலமைச்சர் ஆகலாம். நூற்றி எழுபத்தி ஐந்து ஒரு கட்சி தேசிய கட்சியாக அங்கீகரிக்கப்படுவதற்கு மக்களவை அல்லது நான்கு மாநிலங்களுக்கான சட்டமன்ற தேர்தலில் செல்லத்தக்க மொத்த வாக்குகளில் டேஸ் வாக்குகளை பெற்றிருத்தல் வேண்டும். பார்த்தீங்கன்னா ஆறு பர்சன்ட் வாக்கு பெறணும். ஸோ மக்களவையில் ஆறு பர்சன்ட் வாக்கு பெறணும் அல்லது ஏதாவது நான்கு மாநிலங்கள் சட்டமன்ற தேர்தலில் ஆறு பர்சன்ட் வாக்கு பெற்று இருக்கணும். அப்படி இருந்தால் ஒரு கட்சி தேசிய கட்சியை அங்கீகரிக்கிறாங்க, தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்படுது. நூற்றி எழுபத்தாறு பொறுத்துக. முதல் பெண் ஆளுநர், இந்தியாவில் முதல் பெண் ஆளுநர் பார்த்தீங்கன்னா சரோஜினி நாயுடு தான். அடுத்தது முதல் பெண் பிரதமர் இந்திரா காந்தி. அடுத்தது மக்களவை முதல் பெண் சபாநாயகர் மீரா குமார், அவங்க தான் மக்களவையினுடைய முதல் பெண் சபாநாயகர். புக்கர் பரிசு பெற்ற முதல் இந்திய பெண் அருந்ததி ராய். நூற்றி எழுபத்தி ஏழு இந்திய அரசியலமைப்பின் டேஸ் சட்டத்திருத்தத்தின்படி இந்திய குடிமக்களுக்கான அடிப்படை கடமைகள் வரையறுக்கப்பட்டுள்ளது. நாற்பத்தி ரெண்டாவது சட்டத்திருத்தத்தின்படி இந்திய குடிமக்களுக்கான அடிப்படை கடமைகளை வரையறுத்திருக்கிறாங்க. நாற்பத்தி ரெண்டு. நூற்றி எழுபத்தி எட்டு பின்வரும் ஒன்று பிம்ஸ்டெக் கூட்டணி நாடுகளில் இல்லாத ஒன்று சீனா. பிம்ஸ்டெக் அப்படின்றதுல இல்லாத நாடு சீனா. இந்தியா, மியான்மர், நேபாளம்லாம் இருக்குது. நூற்றி எழுபத்தி ஒன்பது உங்கள் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் மாநில அமைச்சரவையில் பங்கு பெற்றுள்ளார். அவர் டேஸ் செயல்பாடுகளில் அடங்குவார். பார்த்தீங்கன்னா ஐந்தாம் நிலை பொருளாதார செயல்பாடுகளில் அடங்குவார். நூற்றி எண்பது கீழ்கண்டவற்றுள் புவியியல் இருப்பிடத்தின் அடிப்படை சந்தை வகைகளில் இல்லாதது உடனடி சந்தை. உள்ளூர் சந்தை, பிராந்திய சந்தை, சர்வதேச சந்தை எல்லாம் ஓகே. உடனடி சந்தை இல்லாதது.